வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்காக ஒரு Kolam போட்டு அவர்களுக்காக சமர்ப்பணம். இந்த கோலத்தில் நம்ம கோலப்பொடி, அதாவது கல் கோலமாவு கோலப்பொடியெல்லாம் இல்லாமல் இயற்கை பொருளை வச்சே நம்ம Kolam போடலாம். எவ்வளோ தியாகிகள் இருக்காங்க. எங்கள் குடும்பத்துலேயும் ஒரு தியாகி இருந்தார். அவர் பேர், இயற்பெயர் கிருஷ்ணசாமி. ஆனால் அவர் வந்து ஊருக்குள்ளே எல்லாருமே தியாகின்னு சொன்னால் தான் தெரியும். அவங்க எல்லாருமே சொல்கிறது தியாகின்னு தான் சொல்லுவாங்க. அவருடைய நினைவாகவும் மற்ற எல்லா சுதந்திர போராட்ட தியாகிகள் நினைவாகவும் இந்த Kolam போடுறேன். அவர்களுக்கு இந்த Kolam சமர்ப்பணம். இப்போ Kolam போடுறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன் காமிக்கிறேன். Kolam போடுறதுக்கு அரிசி மாவு, வெறும் அரிசி மாவு, கல் கோல மாவு இல்லை, வெறும் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கேரட்டு துருவல், தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை எந்த அளவுக்கு பொடியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மஞ்சத்தூள், பூக்களுக்கு மஞ்சத்தூள், நடுவில் வைக்கிறதுக்கு பீட்ரூட்டை ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். கொடிக்கம்பத்தில் போடுறதுக்காக காப்பித்தூள் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ Kolam போட ஆரம்பிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம் வீடியோ. முதல்ல கோலத்தில் அடி பீடம் போட்டுக்கலாம். Kolam போடும்போது விரலை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டா கொஞ்சம் நல்லா வரும், இல்லைன்னா செதறும். ஒரு தடவை போட்டுட்டு கலர் கொடுக்குறதுலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அவுட்லைன் கொடுக்கலாம். இப்போ கொடிக்கம்பம் போடுறேன். இந்த அவுட்லைன் லைட்டாக கொடுத்துட்டு திரும்ப கலர் கொடுத்துட்டு நம்ம போடலாம். அவுட்லைன் போட்டேன். கொடி கம்பம், பீடம், அடி பீடம், இது கயிறு சுற்றி வச்சு பண்ணியிருக்கேன். கொடி போட்டு முடிச்சிட்டேன். அதிலேருந்து பூ எடுத்துருக்கேன். இப்போ நம்ம கொடி கம்பம் வரைஞ்சிடலாம், கலர் கொடுத்துடலாம். கொடி கம்பத்துக்கு காப்பித்தூள் போட்டு கலர் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம கொடிக்கு வந்து கேரட் துருவல் போடலாம் மேலே.
அடுத்து நம்ம வெள்ளை கலருக்காக தேங்காய் துருவல் போடுறோம். வெள்ளை கலர் முடிச்சாச்சு. அடுத்து பச்சைக்காக கொத்தமல்லி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போடுறோம். கொத்தமல்லி தழை பச்சை கலர் கொடுத்து முடிச்சிட்டோம். இதில் நடுவில் சக்கரத்துக்காக வேறு ப்ளூ கலரில் எதுவும் இல்லைங்கிறதுனால ஒரு பீட்ரூட்டை அப்படியே இங்கே பாருங்கள் கோடு போட்டு அப்படியே கத்தியில் லைட்டாக கோடு போட்டு வைக்கிறேன். வெள்ளை ப்ளூ கலர் இல்லைங்கிறதுனால ஓரளவு திருப்திக்காக இந்த கலர் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல மஞ்சள் கொடுக்குறேன். பூக்களுக்கெல்லாம் மஞ்சள். நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகளை தங்க நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணுவோம். Kolam, இந்த கொடி Kolam சுதந்திர போராட்ட தியாகிக்கு சமர்ப்பணம்னு சொன்னேன் இல்லையா, அதனால் தங்க நிற பூக்களால் நம்ம அர்ச்சனை பண்ணுற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்குவோம். இந்த பூக்களுக்கு நடுவில் நம்ம நாட்டு சர்க்கரையை வைப்போம். இனிப்பு கலந்த மாதிரி ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய பொருளால் நம்ம செய்கிறோம். இது தியாகிகளுக்கு பிரசாதமாக நம்ம நினச்சிப்போம். இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம வெள்ளைக்கோடு, அவுட்லைன் வெள்ளைக்கோடு இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் திக்காக போட்டுட்டு நான் காமிக்கிறேன். சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுதந்திர தியாகிகளுக்காக சமர்ப்பணமாக நினச்சி இயற்கையான பொருட்களை கொண்டு நான் ஒரு Kolam போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் Kolam போட்டு ரசித்து ஆத்மார்த்தமாக சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாடுவோம். நன்றி. நம்ம அடுத்த Kolam வீடியோவில் சந்திப்போம்.